வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் இந்தியர்கள் அதிகமாக செல்லக்கூடிய கடை எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Patel Brothers. New York, New Jersey, Chicago, Texas எல்லா இடத்துலையுமே இந்த கடை இருக்குது. இந்த கடை எப்படி உருவாச்சு, இதோட ஆரம்ப கதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? சுவாரஸ்யமான
ரகசியங்களை கேட்குறதுக்கு
ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1974 வந்து
துளசி பட்டேல், மாஃபட் பட்டேல் அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் ஆரம்பித்தாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து சிக்காகோவில் வந்து ஒரு சின்ன கடையாக தான் வந்து PatelBrothers அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்தப்போ வந்து அங்கே இந்தியர்கள் வந்து எதுவுமே வந்து இந்திய சமையல் பொருள்லாம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது அவங்க என்ன நினச்சிருக்காங்க, சரி ஏன் நம்ம வந்து இந்தியாவில் கிடைக்கக்கூடிய பொருளை வந்து இங்கே இறக்குமதி பண்ணி நம்ம ஒரு சின்னதாக ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மசாலா, பருப்பு, அரிசி, கோதுமை இதெல்லாம் கொண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்து இந்தியர்களுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கும், என்ன சொல்கிறது, பொருள் கிடைக்காதவங்களுக்கு ஒரு இந்தியாவோட வந்து ஒரு வாசம் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் வந்து எல்லாருமே வந்து PatelBrothers தான் நம்புனாங்க. அமெரிக்கா முழுக்க இது வந்து ஒரு 50க்கும் மேற்பட்ட கடைகள் வந்து இருக்குது. இங்கே வந்து இந்திய பண்டிகைகள் எப்போல்லாம் வருதோ, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தீபாவளிக்குன்னா அந்த டைமில் விளக்கு, ஸ்வீட்டு, பூஜை பொருள் இந்த மாதிரி வந்து அதை பேஸ் பண்ணி இவங்க வந்து சேலும் போடுவாங்க. இந்திய நிறுவனங்களுக்கு இன்னும் ஸ்டில் அவங்க ஆதரவு கொடுக்குற விதமாக வந்து சில பிராண்டுக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களோட பிராண்டு நீங்கள் அவங்க ஷாப் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். ஸ்வாட், டீப், லக்ஷ்மின்னு சொல்லிட்டு பொன்னி அரிசி, அப்புறம் ஹல்திராம் ஸ்வீட்ஸ், இந்த மாதிரி பிரபலமான பிராண்டுக்கும் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதலாவதாக வந்து PatelBrothers வந்து கடை சிக்காகோவில் தான் வந்து ஒரு சின்ன கடையாக தான் ஆரம்பித்தாங்க. ஒரு ரெண்ட்டுக்கு எடுத்து ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அவங்களே வந்து என்ன சொல்கிறது, ஒரு பேக்கில் வந்து கவர் பண்ணுறதா இருக்கட்டும், பில் போடுறது, பேக்கிங் வந்து எல்லாமே அவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் தான் வந்து சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பட்டேல் பிரதர்ஸ்க்கு வந்து பெருசாக வந்து விளம்பரமோ டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டோ எதுவுமே அவங்க கொடுக்கல. முக்கியமாக விளம்பரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாய்வழி புகழ் தான். ஜஸ்ட் இப்போ நம்ம ஒருத்தவங்க வாங்குகிறோம். இப்போ நான் யூஎஸ் வந்தப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் கேட்டது இந்த மாதிரி பொருள்லாம் நமக்கு யூஎஸில் கிடைக்காதா அப்படின்னு கேட்டப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பட்டேல் பிரதர்ஸ்னு ஒரு கடை இருக்குது, அங்கே எல்லாமே கிடைக்கும், அது சொல்லப்போனால் ஒரு லிட்டில் இந்தியா மாதிரி தான், அங்கே வந்து நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து சின்ன சின்னதாக வந்து மக்கள் மூலியமாக தான் இந்த கடை வந்து இவ்வளவு பிரபலமானது. இப்போ பார்த்திங்கன்னா 50க்கும் மேற்பட்ட கடைகள் நிறைய இடத்துல நம்ம எங்கே போனாலுமே கிடைக்கும், எல்லா திங்ஸும் வச்சுருப்பாங்க. நம்ம எதுவுமே வந்து என்ன சொல்கிறது கிடைக்காது அப்படின்னு ஃபீல் பண்ண தேவையே இல்லை. பட் விலைவாசிப்படி எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட் ஸ்டில் நம்மளுக்கு கிடைக்குதே அப்படின்றதே ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். அதை தான் உங்களுக்கு நான் எல்லாமே ஷோ பண்ணிகிட்ருக்கேன். பின்னாடி பார்த்தாலே தெரியும். சின்னதாக ஒரு ரஸ்க்குன்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் என்னென்ன வெரைட்டி இருக்குமோ அது எல்லாமே கிடைக்கும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு Masala rusk, normal tea rusk, அதுக்கப்புறம் வந்து பட்டர் ரஸ்க்கு, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிலையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஸ்வீட் பார்த்திங்கன்னா வந்து எல்லா விதமான பேசன் லட்டு, ரவா லட்டு, அப்புறம் மோதி லட்டு, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அப்புறம் க்ரன்ச்சி ஐட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து மிக்சரு, முறுக்கு, அதிலே சில நிறைய பிராண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஒன்று டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதே மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இவ்வளோ வெரைட்டிஸில் கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன சொல்கிறது, நான் வந்த புதுசில் எனக்கு ஒரு மிக்சர் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடினேன். எந்த கடையிலையுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, இந்த மாதிரி பட்டேலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய வெரைட்டிஸ் இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்ட்டு. போய் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாகவும் என்ன சொல்கிறது ஒரு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. எல்லாமே இங்கே கிடைக்கிது. நம்ம என்ன சொல்கிறது, எவ்வளோ பொருள்லாம் அங்கேருந்து நான் கிடைக்காதுன்னு வாங்கிட்டு
வந்தேன். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு ரொம்ப பிடிச்சமான ஒரு டேஸ்ட்டு அப்படின்னா வாங்கிட்டு வாங்க. மற்றபடி எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து எதுவுமே ஒரி பண்ண தேவையில்லை. ஆக்சுவலாக வந்து இது ஒரு கிராசரி ஷாப் கிடையாது. இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு லிட்டில் இந்தியான்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எல்லா திங்ஸையும் நீங்கள் இங்கேயும் பார்க்கலாம். இந்த கடைக்குள்ளே வந்தாலே நம்ம ஏதோ நார்மல் டிமார்ட், ரிலையன்ஸ் அந்த மாதிரி போன ஒரு ஃபீல் தான் இருக்கும்.
அமெரிக்கன் பீப்புள் கூட வந்து இந்த கடையில் வந்து நிறைய ஷாப் பண்ணிட்டு போவாங்க. இந்திய பொருள் ஏதாவது பிடிக்குமோ அதெல்லாம் வந்து அவங்க வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி தகவல் வந்து பிடித்திருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய USAIndian கதைகளோட சந்திப்போம்.
Until then, bye from Ilavarasi. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.